புகழ், செல்வம், காலனையும் வெல்லும் ஆற்றல், நவமணிகள், அனைத்துலகும் குடையாய் பெறுதல், பரமேஸ்வரனுடைய ஒளி வெள்ளத்தில் அழுந்துதல் அப்படிங்கக்கூடிய இத்தனை பலனையும் தரக்கூடியது இந்த ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸ்ரீ ஹ்ரீம் ஐம் கௌம் க்ரீம் ஹௌம் ஔம் சௌம் க்ளீம் சிவய நம.
எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று நவராத்திரி இரண்டாவது நாள் வழிபாடு. இன்றைய வழிபாடு இன்றைக்கு தயிர் அன்னம். அதாவது எல்லா சகஸ்ரநாமங்கள்லேயும் ததியன்ன பிரியை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு மந்திரம் உண்டு. வழக்கமாக என்னுடைய கான்செப்ட் படி நம்ம வந்து இது காலதேச வர்த்தமானங்களுக்கு அப்பாற்பட்டு, பாஞ்ச பௌதீகங்களுக்கு அப்பாற்பட்டு வழங்கக்கூடிய அந்த பரம்பொருளை நாம் வந்து நம்மளுடைய பிரார்த்தனைக்காக வேண்டி, நம்மளுடைய வழிபாட்டுக்காக வேண்டி நாம் கொண்டுட்டு வரோம். அது அந்த இதில் ஆவாகனம் பண்ணியிருக்கிறோம். கும்பத்தில் கும்பாகனம் ஆவாகனம் பற்றி நம்ம நேற்றுக்கு சொன்னோம். அந்த கும்ப ஆவாகனம் பண்ணியிருக்கக்கூடிய அந்த இதில் நாம் பரமேஸ்வரிக்கு, துர்க்கைக்கு நாம் இன்றைக்கு இரண்டாவது நாள் வழிபாடாக நம்ம செய்கிறோம். நான் சொன்ன மாதிரியே நீங்கள் அபிராமி அந்தாதி, சகலகலாவல்லி மாலை, இது எல்லாமே காரிய சித்தி தரக்கூடியது. இது கூட துர்காஷ்டகம், அப்புறம் வந்து நம்மளுடைய நவாக்கரியில் உண்டான மந்திரங்கள், இவைகளை நாம் சொல்லலாம். நம்ம நேற்றுக்கு, இன்றைக்கு, நாளைக்கு மூன்று நாளைக்கும் செவ்வரளிப்பூனால் நம்ம அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா துர்க்கைக்கு வந்து செவ்வரளி மாலை அப்படிங்கக்கூடியது ஒரு ஒரு ஐதீகம். ராகு பகவான் வந்து துர்க்கைக்கு கொஞ்சம் கட்டுப்படுவார். அதனால் இந்த ராகுவுக்கு பரிகாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் இந்த மூன்று நாள் வழிபாட்டு மூலமாக, இந்த செவ்வரளிப்பூ அர்ச்சனை மூலமாக, இந்த துர்காஷ்டகம் படிக்கிறது, அபிராமி அந்தாதி படிக்கிறது, நம்ம நவாக்கரி சொல்கிறது. இதன் மூலமாக அந்த ராகுவினுடைய பிடியிலிருந்து நாம் விடுபடலாம். சில கிரகங்கள் சில இடங்களில் இருந்தால்தான் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ராகுவும் அது மாதிரி தான். அதனால் நீங்கள் மூணு ஆறு ஒன்பது பதினொன்று இந்த இடங்களில் தவிர மீதி ஏனைய இடங்களில் இருந்தால் ராகு கேதுக்களுக்கான செயல்பாடு அவ்வளவு திருப்திகரமாக இருக்காது, நமக்கு அதை பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் இந்த வழிபாட்டிலேயே நீங்கள் அதை சரி பண்ணிக்கலாம். நம்ம பரிகாரம் அங்கே இங்கேன்னு எங்கேயும் போக வேண்டாம், இந்த வழிபாட்டிலேயே நீங்கள் சரி பண்ணிக்கலாம். இன்றைய பிரசாதமாக தயிர் சாதம் செய்து நீங்கள் ப படைக்கலாம். தயிர் சாதம் எப்படி செய்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசியை நல்லா குழைய வேக வச்சு மூணு விசில் விடலாம். பச்சரிசிக்கு நீங்கள் எப்போதும் புழுங்கலரிசிக்கு வைக்கிற தண்ணியை விட ஒரு டம்ளர் அதிகமாக தண்ணி வச்சுக்கலாம். அதை சாதத்தை இறக்கி வச்சுட்டு அந்த நல்லா கொஞ்சம் ஐஸ் வாட்டர், அப்புறம் பால் காய்ச்சி ஆற வச்சு அந்த ஆற வச்ச பால், அது கூட கொஞ்சம் தேங்காய், இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய், அப்படி அதில் ஒரு மூடி தேங்காய், இது எல்லாம் போட்டு நீங்கள் நல்லா மசிச்சு கிளறிட்டு அப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, காயம், கருவேப்பிலை, மிளவத்தல் எல்லாம் போட்டு நல்லா வெடிக்க விட்டு அதில் போட்டு வச்சிங்கன்னா இது வந்து ரொம்ப எத்தனை மணி நேரம் ஆனாலும் புளிக்காமல் கெட்டு போகாமல் இருக்கும். கடைசியில் எல்லாம் விறகுன பிறகு நீங்கள் தயிரை மேலாட்டு ஒரு நாலு கரண் நாலு ஸ்பூன் விட்டு விறகிக்கலாம். சா பால் விட்டு இதெல்லாம் தயாரித்த பிறகு இது இது ஒரு பிரசாதமாக வச்சுக்கலாம். அப்புறம் இன்றைக்கு சுண்டல் கடலை, கடலை பருப்பு ரெண்டில் ஏதேனும் ஒன்று பருப்பு வகைகளை வச்சுக்கலாம். இனிப்பு வகைக்கு நீங்கள் இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் செஞ்சுக்கலாம், கற்கண்டு சாதம் செஞ்சுக்கலாம், பால் பாயாசம் செஞ்சுக்கலாம். இனிப்பு வகைக்கு ஏன்னு வச்சு நீங்கள் இனிப்புக்கு அந்த கற்கண்டு சாதமோ பால் பாயாசமோ வச்சுக்கோங்க. இதுக்கு வச்சுக்கோங்க. நான் நேற்றுக்கே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து ஆகமங்கள்லேயோ பூஜா விதிகள்லையோ இன்ன இன்ன பொருள் வச்சு சாமி கும்பிடணும்னு எதுவும் விதிக்கப்படலை. இப்போ நாம் வந்து இப்போ அதை அதனால் வேறு இது வைக்காதனால குற்றமோ அது வைக்காதனால குற்றமோ அப்படிங்கக்கூடிய எண்ணம் வந்து உங்களுக்கு ஒருபோதும் வர வேண்டாம். எது வைத்தானாலும் என் கண்ணப்ப நாயனாருக்கு வந்து மாமிச உணவே இறைவன் ஏற்றுக்கலையா? எது வச்சானாலும் அதை அன்போடும் தூய பக்தியோடும் நாலு பேருக்கு கொடுக்கக்கூடிய சிந்தனையோடும் நம்ம செஞ்சோன்னா எது வச்சானாலும் இறைவன் வந்து ஏற்றுக்கொள்ளுவான். இது வந்து இடைப்பட்ட காலத்தில் நவக்கிரகங்களுக்காக வேண்டி நம்ம வந்து அந்த நவக்கிரகத்தை பிரீதி பண்ணக்கூடிய அளவில் பிரசாதம் தயாரிக்கப்பட்டதே தவிர ஆகம விதிகளில் இதில் எதுக்கும் இடமில்லை. அதனால் அதை நினச்சி நீங்கள் ஒன்றும் குழம்பிக்க வேண்டாம். நீங்கள் இயல்பாக ஒரு கடை, ஒரு பயிர் வகைகளில் ஒன்று, அப்புறம் ஒரு சாதம் ஒன்று, ஒரு இனிப்பு ஒன்று அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அப்புறம் இந்த இன்றைய வழிபாட்டுக்கு நம்ம அதை செஞ்சுக்கலாம். வழக்கம் போல் நீங்கள் மற்ற மந்திரங்களை இடையீடு இல்லாமல் அன்போடு சொல்லுங்கள். கோல் கோலாட்டம் கும்மியாட்டம் அடிக்கக்கூடிய சிறுவர்கள் சிறுமிகள் இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு வந்து கோலாட்டம் கும்மியாட்டம் அடிக்க சொல்லுங்கள், பாட சொல்லுங்கள். உங்களுக்கு அது எல்லாமே வந்து நம்ம வீட்டில் உண்டான எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் மாற்றி அமைத்து நேர்மறை சிந்தனைகளை தரக்கூடியது.